ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான கார பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கார பொங்கலை நீங்கள் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம், சாம்பார் கூடயும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இங்கே 2 கப்பு பச்சரிசி, 1 கப்பு பாசிப்பருப்புன்னு அளவு பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஒரு வாணலியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், ஒரு நல்ல ஸ்மெல் வர அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக குக்கரில் தண்ணியில் கழுவி போட்டு செய்கிறத விட இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் வறுத்த அரிசியும் பருப்பையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி அதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கலாம். இது கூட இன்றைக்கி நான் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. இந்த நீல வாக்கில் அறுத்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப்பு அரிசிக்கு 3 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பையும் தேவையான அளவு போட்டுட்டு குக்கரை நல்லா மூடி, இப்போது குக்கரை நம்ம மூடி ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம், நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் சரியான பதம். இப்போ வாங்க நம்ம தாளிக்கலாம். இதுக்கு ஒரு வாணலியில் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானோடனே அது கூட நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்ல ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்ல ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு இப்படி நல்ல ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்து இந்த மாதிரி பொங்கல் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீரகம், குருமிளகு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வணக்கி இது கூட சேர்த்து பண்ணிங்கன்னா செம்மையான கார பொங்கல் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு வாங்கி நிறைய சாப்பிடுவாங்க. நமக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.